திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 44இல் காரைக்கால் அம்மையார் இறைவன் தனக்கு இன்னும் அருள் செய்தானில்லையே என புலம்பியவர். இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 45இல் இறைவன் எங்கிருக்கிறான் என்பதை நமக்கு அருமையாக காட்டித் தருகிறார். இப்போது பாடலை கேளுங்கள். பிரான் அவனை நோக்கும் பெருநெறியே பேணி, பிரானவன் தன் பேரருளே வேண்டி, பிரானவனை எங்குற்றான் என்பீர்கள் என் போல்வார் சிந்தையிலும் இங்குற்றான் காண்பாருக்கு எளிது என்று சொல்கிறார். இந்த பாடலிலே ஒரு அழகை நாம் காணலாம் பாருங்கள். இந்த பாடலை உற்று நோக்கினால் பிரான் என்ற சொல் 3 முறை வந்துள்ளதை நாம் காணலாம். இந்த 3 முறை வந்த சொல் பிரான் என்ற சொல்லானது சிவபெருமானையே குறித்து நிற்பது. இந்த சொல்லை கொண்டே காரைக்கால் அம்மையார் இந்த பாடலிலே ஒரு அழகிய அணிகலனை அமைத்து அழகுபடுத்தி உள்ளார். அந்த அணி என்ன தெரியுமா? சொல் பொருள் பின்வரு நிலை அணி என்பதுதான். இப்படி அழகான அணியை தந்தவர் முதலடியிலே பிரான் என்ற சொல்லை எடுத்துக்கொள்கிறார். அதற்கு என்ன பொருள் என்றால், எல்லா நெறிகளும் தன்பால் வந்து சேர, தான் எத்திரத்தார்க்கும் அருள் புரியவல்ல தனி முதல்வனாக பரம்பொருளாக எல்லோரினும் மேம்பட்ட இறைவனது தன்மையை குறிப்பது. ஆருடை பிள்ளையார் இறைவனை நோக்கி எத்திரத்தார்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் என போற்றுவார். சிவஞான சித்தியார் என்ற சாத்திர நூலும் சொல்கிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சிவனாய் வந்து பலன் கொடுப்பான் என்று. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனாகிய சிவபெருமான் தான் வருவார். எங்கும் வாழ் தெய்வமெல்லாம் இறைவன் ஆணையினால் நிற்பது என்பார். அடுத்து இரண்டாம் அடியிலே வரக்கூடிய பிரான் என்ற சொல், இது பேரருளுக்கு நிலைக்களமாக விளங்குபவன் முதல்வனாகிய சிவபெருமானே என்ற பொருளிலே அமைந்துள்ளது. ஆக பிரான் என்பது இறைவனது 8 குணங்களில் ஒன்றான பேரருள் உடைமையை குறித்து நின்றது. சிவனாருக்கு மட்டுமே உரிய பெயர் வள்ளல். வள்ளலாகிய ஆண்டவன் கூட்டும் அருள்தான் பேரருள். பிணிகெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் என மணிவாசக பெருமான் பாடுவார் அல்லவா? நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருள் என அவன் கருணையை நினைந்து உருகுவார். அடுத்து இரண்டாம் அடியில் தனிச்சொல்லாக நிற்பது பிரான் என்ற சொல் மூன்றாவதாக வந்தது. இது உயிருக்கு உயிராதலால் எம்பிரான் ஆயினான் என அந்த முதல்வன் உயிர்கள் தோறும் பிரிவர நிறைந்து நிற்றலை சுட்டுவது.
சரி, இப்போது முதல் அடியை மீண்டும் பாருங்கள். அதில் என்ன வந்திருக்குது? பிரானவனை நோக்கும் பெருநெறியே பேணி என்று. பெருநெறி என்றால் என்ன? பெரிய உபகாரியாக இறைவனை நோக்கி செல்லும் நெறிதான் பெருநெறி என்பது. பெருநெறி என்பது வீடு பேரும் பெறக்கூடிய வழி. வீடு பேற்றுக்கான வாயிலது ஞானம். அந்த ஞானம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? தவம் செய்ய வேண்டும். தவம் செய்ய வேண்டும் என்றால் காட்டுக்கு போய் பட்டினி கிடக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. நமக்கு சம்பந்த பெருமான் சொல்கிறார், தவம் என்பதால் சரியை, கிரியை, யோகம் ஆகிய மூன்று நெறியில் நிற்பதுதான் என்று. அதுதான் சிவநெறி எனப்படுவது. ஆனால் பெரும்பாலான மக்கள் செல்லும் நெறி சிறுநெறி. சிறு தெய்வ வழிபாடு, நவகிரக வழிபாடு இவையெல்லாம் சிறு நெறிகள். ஆனால் வினைக்கேடனாகிய முழுமுதல் பரம்பொருளான சிவனாரால் மட்டுமே நம் வினைகளை நீக்க முடியும். அதனால்தான் மாணிக்க வாசக பெருமானும் தம் அச்சோபதிகத்திலே பாடுவார், நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று. வள்ளலார் பெருமானும் ஒருமையுடன் நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும் என்று தொடங்கும் பாடலிலே பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும் என்றே வேண்டிக் கொள்வார். இறைவனை இப்படி புறத்திலும் அகத்திலுமாக வழிபட்டு யோக நெறியிலே மனம் ஒன்றி நின்றால் அதுவே ஞானத்திற்கு நம்மை இட்டுச் செல்லும். நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன் அடி பணியா பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் என மாணிக்கவாசக பெருமான் வேண்டுகிறார். உயிர்களின் உயரிய நோக்கமே வீடு பேறு பெறுவதுதானே. எனவே அந்த தவநெறியையே பேணுவர். இந்த பிரான் என்ற சொல்லுக்கு உபகாரி என்ற ஒரு பொருளும் உண்டு. உபகாரி என்றால் நமக்கு மிகவும் உதவி செய்பவன். சிவனை விட பெரிய உபகாரி யார் உண்டு? மாயூரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானுக்கு வள்ளல் என்றே பெயர். வடமொழியில் இதனை வதானாயேஸ்வரர் என்று சொல்வார்கள். ஆமாம், அப்படி அவன் என்ன பெரிய உபகாரம் செய்தானாம் என்று யோசியுங்கள். நாம் ஒரு காலத்திலே ஆணவம் என்ற குற்றத்தாலே அடைபட்டு அறியாமை என்ற இருட்டிலே கிடந்தோம். அதைத்தான் தாயுமானவர் சொல்லுவார், காரிட்ட ஆணவ கருவறையில் கண்ணே இல்லாத குருட்டு குழந்தைகள் போல கிடந்தோமாம்.
அப்படி அறிவில்லாமல் கிடந்த நமக்கு அறிவு விளங்க வேண்டி இறைவன் இந்த உடம்பை தந்தான். உடம்பிலே பல கண், காது முதலான பல கருவிகளை தந்தான். பின்னர் இந்த உடம்பு உலவுவதற்காக ஒரு உலகத்தையும் தந்ததோடு இந்த உலகத்திலே உள்ள பொருள்களை அனுபவிக்க வேண்டி பல பொருள்களையும் நாம் அனுபவிப்பதற்காக தந்தான். இப்படி பொருள்களை தந்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றை எங்கெங்கே இருக்கிறது என விளக்கமாக காட்டி தந்ததோடு அவற்றை அனுபவிப்பதற்காக தானும் கூட சென்று காணவும் செய்தான். அப்படிப்பட்ட உபகாரி அவன். உலகிலே சாதாரண பொருள் உதவி செய்பவர்களையே மக்கள் பார்க்க விரும்பி தம் நன்றியை தெரிவித்து அவர் மீது பேரன்பு உடையவராக இருப்பார்கள். ஆனால் சிவபெருமான் நமக்கு செய்த இந்த உதவிகளையெல்லாம் இந்த உயிர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றனவா? இல்லையே, மறந்து விடுகின்றனவே. ஆனால் மணிவாசக பெருமான் ஆசைப்பத்திலே அனைத்து பாடல்களிலும் பாடுவார், அத்தாய் காண ஆசைப்பட்டேன் அம்மானே என சிவபெருமானை காண வேண்டும் என ஆசைப்பட்டதை கூறுவார். இப்ப காரைக்கால் அம்மையார் நம்மையெல்லாம் விழிக்கிறார். எப்படி கூப்பிடுறார் பாருங்க. மெய்யன்பர்களெல்லாம் சிவனையே குறிக்கொள்ளும் சிவநெறியாகிய தவநெறியே விரும்பி அவனது அருளை பெறுதலன்றி வேறொன்றும் கருதாது அவன் எங்கிருக்கிறான் என காண விரும்பும் தீவிர எண்ணம் உடையவர்களே என நம்மை கூப்பிடுகிறார். நம்மை பார்த்து சொல்றார், இறைவன் எங்கிருக்கிறான் என கேட்பவர்களுக்கு இறைவன் காண்பவர்களுக்கு எளியவனாய் என்னை போன்றவர்களுடைய சிந்தையிலும் விளங்கி இங்கேதான் பக்கத்திலேதான் இருக்கிறான் என்கிறார். திருக்கோவையாரிலே மணிவாசகர் சொல்லுவார், சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் இருப்பான் என்று. தில்லையிலும் இருக்கிறான், அவனே என் சிந்தை மனதிலும் இருக்கிறான் என்றார். மேலும் தில்லை மூதிரிலே ஆடிய அந்த திருவடிதான் இந்த உயிரிடத்திலே அவர்கள் இதயத்திலே ஆடிக்கொண்டிருக்கிறது லப் டப் என்ற ஓசையோடு என்று சொல்வார். அப்படி இறைவன் உயிரிடத்தும் இருப்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இப்ப நமக்கு ஒரு ஐயம் எழலாம். நம்முள் நம் சிந்தையில் இருப்பவனை எப்படி அறிவது, எப்படி உணர்வது என்றால் உள்முக நோக்கம் அவ்வளவு எளிதில் கிடைக்குமா? அதுதான் நமக்கு உள்ள ஐயம். ஆனால் இறைவனை காண வேண்டும் என்ற ஒரு ஏக்கம், ஒரு பேராசை, இடைவிடாத தவ முயற்சி, அப்புறம் பேரன்பும் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இறைவனை எங்கும் தேட வேண்டாம், வேற எந்த இடத்திலும் இருக்க மாட்டான், நாம் மனதிற்குள்ளேயே இருப்பான். உள்ளே தேடினால் எளிதாக காணலாம். அப்படி காண்போருக்கு அவன் காட்சி எளிதாக கிடைக்கும் என்று அம்மை சொல்கிறார்.
இந்த அகபூஜை செய்யக்கூடிய முருகிய அன்பர்களுக்கு இது எளிது என்று சொல்கிறார். அகபூஜை என்பது வேறொன்றுமல்ல, நம்முடைய இதயத்திலே ஒரு தாமரை ஆகிய ஒரு பீடத்தை வைத்து அதிலே சிவபெருமான் எழுந்தருளி இருப்பதாக நாம் மனதிற்குள்ளே பாவித்துக் கொண்டு அவனுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் தினந்தோறும் செய்ய வேண்டும், இடைவிடாது செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அவனை நாம் மனதிற்குள்ளேயே கண்டுகொள்ளலாம். அதனை அப்பர் பிரான் சொல்லுவார், தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்று பாடுவார். ஆக வீடு பேராகிய அந்த முக்தியை, அந்த பெருநெறியை பேணி விரும்பி பிரானுடைய பேரருளை வேண்டி இருப்பவர்கள் புறநோக்கை விட்டு அகநோக்கை மேற்கொண்டால் அவனை காண்பதும் காட்சி எளிதாகும் என இந்த பாடல் வழி காரைக்கால் அம்மையார் நமக்கு உபதேசம் செய்கிறார். திருச்சிற்றம்பலம்.